தாவேகாவினுடைய இந்த விஜய் தலைவர் விஜய் பங்கேற்கிற இந்த பரப்புரை நிகழ்ச்சிகளுக்கு வந்து நிபந்தனைகளின்றி அனுமதி தருவதற்கு உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிறது அந்த வழக்கினுடைய சாராம்சம். அதற்காகத்தான் அந்த வழக்கை நிர்மல்குமார் வந்து தொடுத்திருந்தார். அதே போல வந்து எவ்வளவு பேர் வருவாங்க, எத்தனை வாகனங்கள்ல வருவாங்க, இந்த மாதிரி எல்லாம் கேட்கிறாங்க. அதே போன்று வந்து மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு முன்வைக்கும் பொழுது நீதியரசர் சதீஷ்குமார் குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். இது போன்ற எல்லா கட்டுப்பாடுகளும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் விதிப்பது தானே அப்படின்னும் போது, இல்ல மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து கர்ப்பிணி மாற்றுத்திறனாளி வரக்கூடாதுன்னு சொல்லல அப்படின்னு உங்க எடுத்து சொல்றாங்க. அப்போ அவர் கேட்கிறாரு, இது நல்ல விஷயம் தானே, ஏன்னா வந்து ஒரு கடுமையான கூட்ட நெரிசலில வந்து கர்ப்பிணிகளோ மாற்றுத்திறனாளிகளோ இருந்தால் அவர்கள் அந்த நெரிசலில் சிக்கி கொண்டால் அவர்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இயல்பாவே குறைவுதான். அப்போ அது சரியாகத்தானே இதை வந்து அவங்க பண்றாங்க. இல்லைன்னா நீங்க மற்ற கட்சிகளை விட நீங்கள் ஒரு முன்னுதாரணமா இருக்கலாம்ல, கர்ப்பிணிகளும் மாற்றுத்திறனாளிகளும் கூட்டத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவித்து கூட நீங்கள் ஒரு முன்னுதாரண கட்சியா இருக்கலாமே அப்படின்னு என் சதீஷ்குமார் அவர்கள் வந்து கேட்டார். அதே போன்று இவர்கள் தங்களுடைய வாதங்களை வைத்த பிறகு அப்போது காவல்துறையின் சார்பாக அரசு வழக்கறிஞர் வந்து ஆஜராகி அவர் வந்து சில விளக்கங்களை கொடுத்தார். பொதுவாக அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறதோ அதுதான் தாவேகாக்கும் விதிக்கப்பட்டது. அதுல எந்த இடத்துலையும் வந்து அந்த கட்சிக்கு மட்டும் தனியாகன்றெல்லாம் கடுமையான கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்படல என்பதை எடுத்து காட்டியதோடு, கடைசியாக திருச்சியிலே நடைபெற்ற அந்த விஜய் பரப்புரை நிகழ்ச்சியினுடைய புகைப்படங்களையும் அந்த காணொலிகளையும் வந்து அவர் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறார். அதை நீதியரசர் பார்த்த பிறகு மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாயிட்டார். இப்படி எல்லாம் நடக்குதா, அப்ப இதை வைத்துக் கொண்டு எப்படி நீங்க நிபந்தனையின்றி அனுமதி கேட்பீங்க? அப்போ அங்க அதையெல்லாம் பார்த்துட்டு அவர் கேட்கிறார், இவ்வளவு உயரமான இடத்தில் ஒரு பிடிமானமும் இல்லாமல் இருக்கிறார்களே, ஏதாவது ஒரு சேதம் ஏற்பட்டால் யார் அதற்கு பொறுப்பேற்க முடியும்? உங்கள் கட்சி தொண்டர்களை உங்கள் தலைவர் தானே கட்டுப்படுத்த முடியும், மற்றவர்கள் கட்டுப்படுத்த. ஏன்னா இப்ப காவல்துறை அந்த இடத்துல புகுந்து நீ நிக்க கூடாது இறங்குன்னு சொன்னா காவல்துறை வந்து அமைதியாக சொன்னால் இவர்கள் கேட்க மாட்டாங்க. தடியடி பிரயோகமோ இல்ல வேற ஏதாவது ஒரு நடவடிக்கை காவல்துறை எடுத்தா பாத்தீங்களா தாவேக்காவை வந்து பழிவாக்குறாங்க, தவெக தொண்டர்களை அச்சுறுத்துறாங்க, இப்படி எல்லாம் இது பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்தாலும் விமர்சனத்துக்குள்ளாகும். நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் ஒருவேளை ஒரு யாரோ ஒருவர் வந்து அங்கே வந்து நெரிசல்ல சிக்கியோ இல்ல அந்த உயரத்திலிருந்து விழுந்தோ ஒரு உயிர் சேதம் நே நேர்மையானால் அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறை வந்து போதிய பாதுகாப்பு கொடுக்கல, வேணும்னே இந்த விஷயத்துல வந்து அசால்ட்டா இருந்துட்டாங்க. அப்போ என்ன நடந்தாலும் அதை தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துவது என்கிற ஒரு நோக்கத்தோடு தான் தவெக செயல்படுகிறதே தவிர தங்களுடைய தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ ஒரு செயல்பாடோ அவர்களிடம் இருப்பதா தெரியல.